இன்றைக்கு ஒரு புது வீடியோ ஒன்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா நான் இப்போ வீட்டை இருக்கிறேன், வீட்டில் இருந்தால் அந்த வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பக்கெட் இருக்குது. இந்த ரெண்டு பக்கெட் என்ன, இதில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன்னு, அதில் என்னத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், அதுதான் இன்றைக்கு ஃபுல்லாக இந்த வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க, நாங்கள் இன்றைக்கு என்னத்தை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பாக்ஸை நானும் முன்னும் உடைக்கையில் உங்களோட முன்னாலே உடைச்சி என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் உடைக்கலை. இப்போ தான் நானும் பார்க்க போகிறேன். ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்து சரியாக வந்திருக்கான்னு பார்க்கையில் இப்போ தான் நான் நீங்கள் பார்த்துனீங்கன்னா தெரியும். ஓப்பன் பண்ணோன்னே சேஃப்டிக்கு அவங்க உள்ள ஒன்று பாக்ஸுக்குள்ளே வச்சு வச்சுருக்குறாங்க. இதுதான் நான் இன்றைக்கு ஆர்டர் பண்ண ஐட்டம், ஸ்போர்ட்ஸ் camera. இந்த கேமராவோட சைஸே இவ்வளவு தான். நான் இதில் இப்போ ரெண்டு கலர் இருக்குது, ஒயிட் கலரும் இருக்குது, பிளாக் கலரும் இருக்குது. ஆனால் நான் பிளாக் கலரில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். முதல்ல இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த கேமராவை வந்து நாங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணலாம். ஃபோனில் கனெக்ட் பண்ணலாம். விஃபியில் கனெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ரெக்கார்டிங் டைம் ஃபோன்லையும் செக் பண்ணி பார்க்கலாம். மற்றது இந்த கேமராவில் நாங்கள் கையில் கொண்டு போகாமல் எங்களோட நெஞ்சிலேயே மேக்னெட் மூலமாக ஒட்டி நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணலாம். மற்றது ஃபியக்கா ஃபெஸ் குவாலிட்டி ஆர்டே. மற்றது ஸ்போர்ட்ஸ் கேமரான்றதால் நாங்கள் அண்டர் வாட்டருக்கும் கொண்டு போகலாம். ஹைக்கிங், சைக்கிளிங் எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் இதை பாவிக்கலாம். ஸோ அதால் நான் இந்த கேமராவை ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். மற்றது இதில் விலையை வந்து நான் க இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணேன் இந்த camera ஆர்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு. முதல்ல இதில் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே உள்ளே அவங்க கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க, ஒரு யூசர் மெனு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த camera. இதுக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி கனெக்ட் பண்ணுறது, மற்றது ஃபோனில் எப்படி ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது, மற்றது ஃபோன் அந்த கேமராவோட ஃபெசிலிட்டிஸ் என்ன, என்ன குவாலிட்டி, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த கேட்லாக்கில் இருக்குது. நாங்கள் முதல்ல பார்ப்போம். அவங்க இந்த கேமராவுக்கு ஒரு யூஎஸ்பி அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது நாங்கள் மெமரி கார்டை இந்த ஃபோன் இந்த கேமராவில் இருக்க மெமரி கார்டை கழட்டி இந்த இதில் போட்டுட்டு நாங்கள் கம்ப்யூட்டர்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் பிசிலையும் அப்லோட் பண்ணலாம் வீடியோ. மற்றது அவங்க இந்த மெமரி கார்டை கழட்டுறதுக்கு ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேறு என்ன இருக்குது பார்ப்போம். இது ஒவ்வொன்றை நான் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் எங்களோட மெயின் ஐட்டத்தை வெளியே எடுப்போம். இது தான் நான் ஆர்டர் பண்ண camera. வேர்ல்டுலேயே ஸ்போர்ட்ஸ் camera, ஸ்மாலஸ்ட் ஃபோ camera இது தான். நீங்கள் பார்த்துட்டீங்க தெரியும், இந்த விரல் அளவு தான் இருக்குது இந்த camera. இதில் நாங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஒரு மெமரி கார்டும் சேர்த்து தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓ நூற்றி இருபத்தி எட்டு கிகாபைட்ஸ் மெமரி கார்டு ஒன்று சேர்த்து வந்திருக்கு. இதுதான் அந்த camera. மற்றது நான் எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு அமேசானில் நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு மெமரி கார்டும் வாங்கியிருந்தேன்னா, ஏண்டா சில நேரங்களில் வந்து இவங்க கேமராவோட அனுப்புகிற மெமரி கார்டுகள் வந்து இந்த மாதிரி ஃபியக்கா கேமராக்களுக்கு கொஞ்சம் குவாலிட்டி குறைவாக இருக்கும். அதால் நான் எக்ஸ்ட்ராவாக சாண்டிஸ்க் அல்ட்ரா நூற்றி இருபத்தெட்டு கிகாபைட்ஸ் ஒன்றும் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, ஏன்னா நாங்கள் எடுக்கிற வீடியோ ஃபியக்கால குவாலிட்டியாக வரணுமெண்டா இந்த மெமரி கார்டும் முக்கியம். ஸோ அதுக்காக நான் எக்ஸ்ட்ராவாக இது அமேசானில் வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த camera. நான் இந்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு இந்த கேமராவாலே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இதுதான் நாங்கள் எங்களோட கழுத்தில் போட்டுட்டு எங்களுக்கு இந்த மேக்னெட் மூலமாக மேக்னெட் மூலமாக நாங்கள் முன்னால் இந்த கேமராவை தொங்க விட்டுட்டு நாங்கள் நடந்து போகலாம், ஸ்போர்ட்ஸ் செய்யலாம். ஸோ அதுக்கு இது யூஸ் ஆகும். நாங்கள் இந்த இதை வெளியேயும் வைக்கலாம், இல்லை டிஷர்ட் ஷர்ட்டுக்குள்ளே தொங்க விட்டுட்டும் இந்த camera மட்டும் நாங்கள் வெளியாலேயும் விடலாம். மேக்னெட் பார்த்துனீங்கன்னா சரியாக பவர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பார்த்துனீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மேக்னெட் தான், ஈஸியாக வெளியே விழாது. நான் இதை எந்த தோளில் நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் பிறகு காட்டுறேன். இதுதான் அந்த camera. ஸோ இந்த கேமராவும் இந்த மெமரி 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 கார்டு உங்களுக்கு தெரியும். இது நான் அமேசானில் வாங்கினேன். இது வந்து பதினோரு ரூபா ஐம்பசம். ஸோ இது நார்மல் ப்ரைஸ் தான். இந்த camera வந்து இன்டர்நெட்டுகளில் நிறைய ஃபேக் கேமராக்களும் இப்போ சேல் ஆகி கொண்டிருக்கு. ஸோ அதால் நான் இது டிரெக்டாகவே இந்த கம்பெனிலே பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதோட இதோட விலை மொத்தமாக இதுக்கு எனக்கு மொத்தமாக இதுக்கு சார்ஜ் ஆனது நூற்றி இருபது யூரோ. நூற்றி இருபது யூரோ. நாங்கள் இப்போ வேறு வேறு சைனா பிராண்ட் அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அதில் ஃபியக்கா குவாலிட்டி வருமோ எங்களுக்கு தெரியாது. அதால் நான் வந்து டிரெக்டாக இந்த கம்பெனிலே நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி எடுத்தேன்னா இதில் ரெண்டு கலர் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது. ஆனால் நான் பிளாக்கில் தான் இதை ஆர்டர் பண்ணி எடுத்தேன்னா. ஸோ காய்ஸ், இதை நான் என் நெஞ்சில் எப்படி வச்சு யூஸ் பண்ணலாம்னு நான் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் இதாலேயே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இதில் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நான் இதோட வந்து இந்த இந்த ஐட்டங்களை உங்களுக்கு ஒருக்கா நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. இதுதான் அந்த நாங்கள் நெஞ்சில் போடுறது மேக்னெட். இதை நாங்கள் டிஷர்ட்டுக்கு இப்படி டிஷர்ட்டோ நீங்கள் இப்போ வேர் பண்ணுறதுக்கு வெளியேயும் போடலாம். போட்டுட்டு இந்த மேக்னெட்டை இதில் வச்சுட்டு நீங்கள் நடந்து போகலாம். நடந்து போகிற நேரம் எடுக்கிற வீடியோவும் நாங்கள் இதில் ஈஸியாக எடுக்கலாம். இல்லை ஸ்போர்ட்ஸ் செய்கிற நேரமும் எடுக்கலாம். ஆனால் இதை விட ஒரு பெஸ்ட் ஐடியா நான் எப்படி யோசிச்சேன்னு சொன்னால், இதை டிஷர்ட்டுக்குள்ளே போட்டுட்டு இந்த நாங்கள் போட்டிருக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்காக டிஷர்ட்டுக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் இந்த டிஷர்ட்டுக்கு மேலேயும் இப்படி போட்டுட்டு நடந்து போகலாம். இது ஜஸ்ட் அப்படி ஒரு மேக்னெட்டில் உள்ளே இருக்கிற மேக்னெட்டில் இது கிளிப் ஆயிரும். ஸோ இது நார்மலாக ஒரு டிஷர்ட்டுக்கு மேலே இருக்கிற ஒரு camera. ஸோ நாங்கள் இதை நடந்து போகிற நேரம் எங்களோட ஆங்கிளுக்கு திரும்புகிற நேரம் இந்த கேமராவும் திரும்பும். ஸோ அதால் இது வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாங்கள் பெரிய ஒரு மார்க்கெட்டுக்கோ பெரிய ஒரு ஷாப்பிங் மாலுக்கோ போகிற நேரம் இந்த கேமராக்களை கையில் கொண்டு போகிற நேரம் சிலாக்களுக்கு வெக்கமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒன்று வாங்கிட்டோம்னு சொன்னால் நாங்கள் இப்படி நெஞ்சில் கொடி கிளிப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நடந்து போனோம்னா நார்மலாக ஆட்களுக்கு தெரியாது நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்னு. ஸோ அது எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நாங்கள் போகிற இடமெல்லாம் அது கவர் ஆகும். ஸோ இப்படியும் யூஸ் பண்ணலாம் இதை. அப்படி இப்படியும் யூஸ் பண்ண இயலாத, இப்படி விருப்பம் இல்லாத ஆட்கள் இந்த கிளிப் மூலமும் யூஸ் பண்ணலாம். இந்த கிளிப்லையும் நாங்கள் இந்த கேமராவை கொழுவிட்டு நான் எங்களோட விருப்பத்துக்கு இந்த கிளிப்பை எந்த ஆங்கிளையும் திருப்பலாம். ஸோ நான் இதை இப்படியும் கொழுவுறேன். ஸோ இந்த கிளிப்பும் தந்திருக்கிறாங்க. மேக்னெட் போட விருப்பம் இல்லாத ஆட்கள் இந்த கிளிப்லையும் கொழுவலாம். ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நாங்கள் ஒவ்வொரு ஐட்டமும் நாங்கள் வாங்கலாம். அதாவது நாங்கள் சைக்கிளிங் செய்கிற நேரம் சைக்கிளிங்க்கு பண்ணுற கிளிப்புகள் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்ட்ராவாக வாங்குறதுக்கும் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். ஸோ நான் வந்து இது வந்து நெஞ்சில் எனக்கு விருப்பமாக இருந்தது, நெஞ்சில் மேக்னெட் மூலமாக கொண்டு வாக் பண்ணுவோம்ண்டு. ஸோ அதால் தான் நான் இது வாங்கினேன். இதோட நிறைய ஐட்டங்கள் இருக்கிறது, எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போதைக்கு இது ரெண்டுமே காணும். ஸோ அதால் தான் நான் இது பேச்சு இது இது நான் வாங்கியிருக்கிறேன். இதோட ஒரு சார்ஜர் ஒன்று சார்ஜர் தந் வந்திருக்கு, சார்ஜர் தந்திருக்கிறாங்க. மற்றது ஒரு மெமரி கார்டும் வந்திருக்கு. நான் முதவே சொன்ன மாதிரி நூற்றி இருபத்தெட்டு கிகாபைட்ஸ் மெமரி கார்டு நாங்கள் இந்த ஃபோனில் யூ இந்த கேமராவில் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மெமரி கார்டை எடுத்து இந்த யூஎஸ்பி அடாப்டரில் நாங்கள் கொழுவிட்டு பிசிலையும் போட்டு டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம் இந்த வீடியோ. மற்றது இந்த கேமராவை வந்து நாங்கள் ஃபோனுலையும் ஆக்டிவேட் பண்ணலாம். அதாவது இதுக்கு ஒரு ஆப்ஸ் ஒன்று வந்திருக்கு. இந்த ஆப்ஸை நாங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு கூகுள் ப்ளேலையும் இருக்குது, ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. இந்த ஆப்ஸ் இது நாங்கள் ஸ்கேன் பண்ணி இந்த ஆப்ஸை நாங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஃபோ camera எடுத்துக்கொண்டிருக்கிற நேரமே அந்த ஃபோன் ஆப்ஸில் நாங்கள் ஒன் பண்ணி இந்த camera எந்த ஆங்கிளில் இருக்குது, ஓகேயா, உயரமாக இல்லை பதிவாக இருக்கான்னு நாங்கள் ஃபோன்லேயே செக் பண்ணி ஒருக்கா செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நார்மலாக ரெக்கார்டிங் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் அந்த ஆப்ஸில் இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் கேமராவில் ஒன் பண்ணையும் தேவையில்லை, ஃபோன்லேயே நாங்கள் ரெக்கார்டிங் பட்டனை ஒன் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த கேமராவோட விலை வந்து நூற்றி இருபது யூரோ. நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு மெமரி கார்டு வாங்கணுன்னா அது பன்னெண்டு யூரோ சொச்சம். ஸோ இவ்வளவு தான் இந்த கேமராக்கு எனக்கு சார்ஜ் முடிஞ்சது. நான் என் அடுத்த வீடியோவில் காய்ஸ் இந்த கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்கிறதுக்காக இந்த கேமராவாலே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி காட்டுறேன். இதுதான் இந்த வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். அதுவரை நன்றி, வணக்கம்.